நண்பா.
இலக்கில் வெற்றி பெற நம்மால் முடியுமா என்று நினைக்காதே, என்னால் முடியும் என்று திட்டவட்டமாக உன் மனதில் நினைக்கும் போது அந்த இலக்கில் நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு இடத்தில் நாம் அதிகம் காயப்படுகிறோம் என்றால் அங்கிருந்து தான் நமது வாழ்க்கையின் புதிய பயணம் தொடங்குகிறது. உனக்காக யாருமே இந்த உலகத்தில் இல்லாத போதும் உனக்கு துணையாக நிற்பது ஒன்று மட்டுமே, அதுவே உன் நம்பிக்கை, அதுவே தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை உடைய மனிதனை எவராலும் வீழ்த்த முடியாது. நம்ம செய்கிற சில முயற்சி வெற்றி பெறும், சில முயற்சி பார்த்திங்கன்னா தோல்வி தரும். ஆனால் ரெண்டுமே நன்மை தான். தோல்வின்றது அனுபவத்தை கொடுக்குது. அந்த அனுபவத்தை வச்சு மீண்டும் வந்து வெற்றி பெற முடியும், அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்லும். முயற்சிக்க தயங்காதீங்க. உலகத்திலே மிகப்பெரிய முட்டாள்தனம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பாங்கன்னு நினைக்கிறது தான். மற்றவங்க டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க, யூனிக்காக இருப்பாங்க. ஆனால் நம்ம மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறது தான் மாபெரும் தப்பு. நம்பிக்கையுடைய மனிதன் பார்த்திங்கன்னா யார் முன்னாடியும் எப்பொழுதும் பார்த்திங்கன்னா மண்டியிட்டு நிற்க மாட்டாங்க. அவங்க வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வெற்றி அடைஞ்சே தீருவாங்க. நீ நடந்து போக ஒரு பாதை இல்லையே நினைக்காத. நீ அங்கே நடக்க ஆரம்பிச்சனா அதுவே ஒரு பாதை ஆகிடும். ஒரு பாதையை நீயே உருவாக்கு, அதில் வெற்றி பெறு அப்படின்னு சொல்லி APJ Abdul Kalam ஐயா சொல்கிறாரு. தெரியாது என்பதை தைரியமாக ஒப்புக்கொள்ளுங்கள். அதே நேரம் தெரியாததை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நம்முடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். பிறர் கேலி செய்கிறாங்கன்னு சொல்லி என்றைக்குமே நம்ம முயற்சியை வந்து கைவிட்டக்கூடாது. முயற்சி செஞ்சு நீ முன்னேறி போய் ஒரு இடத்துல நின்று திரும்பி பார்க்கும்போது அந்த உன்னை கேலி செஞ்சவங்க பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரை கேலி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா கேலி பண்ணுறதுன்றது அவங்களோட வேலை. அவங்களுக்கு உங்கள் முயற்சி மேலெலாம் ஒன்றும் அக்கறை கிடையாது. உனக்கு தான் உன் முயற்சியில் அக்கறை வேணும். நீ ஜெயிக்கணுன்ற அக்கறை உனக்கு தான் இருக்குது. அதனால் நீ உன்னோட முயற்சி மேலே நம்பிக்கை வச்சு அதை வெற்றி அடையிறதுக்கான முயற்சியாக மாற்றி அதில் ஜெயிக்கணும். எல்லாரும் ஒரு பாதையில் பயணிக்கிறாங்கன்னு சொல்லி அதே பாதையில் நீயும் பயணிக்கக்கூடாது. உன்னோட பாதை யூனிக்கானது, அது உனக்கான பாதை. அந்த பாதை எதுவும் தேர்ந்தெடுத்து அதில் பயணிக்கணும். அதில் தான் நீ ரொம்ப தூரம் செல்ல முடியும்.
உளியின் வலியைத் தாங்கும் கல்தான் சிற்பமாக மாறுகிறது. அதேபோல் வாழ்க்கை கொடுக்கும் வலிகளை தாங்கும் மனிதன்தான் வெற்றியாளனாக மாறுகிறான்.
மற்றவர்களுக்கான பாதையில் நீ பயணிக்கும் போது அது உனக்கு மகிழ்ச்சியை தராது. உனக்கான பாதையில் நீ பயணிக்கும் போது தான் அது உனக்கு மகிழ்ச்சியை தரும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.